ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி முன்னாடி யூஸ் பண்ண டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் தர பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். Dress iron பண்ணும்போது நிறைய தடவை கையை சுட்டுப்போம். நீங்கள் இந்த மாதிரி அயன் பண்ணிங்கன்னா கையை சுடாமல் இருக்கும். இந்த மாதிரி அயன் பண்ணும்போது நம்ம வந்து எச்சரிக்கையாக இருக்கும். அது எப்படிங்கிறத காட்டுற பாருங்கள். நேராக எப்பவும் நம்ம அயன் பாக்ஸை வச்சு அயன் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி திருப்பி வச்சு அயன் பண்ணி பாருங்கள், கையை சுடவே சுடாது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். பேனாவை பென்சிலை வச்சு எழுதும்போது க்ரிப்பாக இருக்காது. அடிக்கடி நமக்கு வந்து நழுவி போகும், இல்லைன்னா கை வலிக்கும். இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு நம்ம எழுதுனோன்னா க்ரிப்பாகவும் இருக்கும், கையும் வலிக்காது. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். கண்ணுக்கு போகிற கண்ணாடியை ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள், ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. கண்ணு கண்ணாடியை நம்ம க்ளீன் பண்ணும்போது டக்குன்னு உடைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். கண்ணாடியும் க்ரிப்பாக இருக்கும், க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். கண்ணாடியை க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் நெயில் பாலிஷ் ரிமூவர் வைப்ஸ் வச்சு க்ளீன் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் வந்து காட்டன் கிளாத் இருந்ததுனாலும் பாஞ்ச் இருந்தாலும் க்ளீன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ டிப்ஸ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.